அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Indian constitution லாவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின வீடியோவை நம்ம பிரியாம்பலை பற்றி பார்த்தோம். நம்ம இப்போயும் நம்ம அது பிரியாம்பலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா டாபிக்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தான டாபிக் அது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எழுதுகிற விதம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். இதில் கதெல்லாம் அடிக்கக்கூடாது. நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி இருக்கணும் இந்த பிரியாம்பலை பொறுத்த வரைக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது சரியான ஆன்சராக வராது. அது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதுக்காக தான் இரண்டாவது வீடியோ நம்ம போகிறது. நம்ம பிரியாம்பிளில் கிட்டத்தட்ட இத்தனை வார்த்தைகள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பிரியாம்பிள்னா என்ன, அதனுடைய நோக்கம் என்னன்றதெல்லாம் முதல் வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் இதில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். பிரியாம்பிள் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆஃப் ஹோல் புக் இல்லை அண்டர்ஸ்டாண்ட் ஆஃப் லா, எது வேணாலும் நீங்கள் எழுதிக்கிங்க. ஸோ இந்த புத்தகத்தை ஒரு புத்தகத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் முகப்பு உரையை, that means முன்னுரையை படித்தால் போதுமானது அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் இந்த பிரியாம்பிள். பேசிக் இன்ஃபர்மேஷன் இருக்கும். It has contain basic information. கண்டிப்பாக அந்த முகப்புரையை படிக்கும்போது புத்தகத்தில் உள்ள அனைத்து விதமான என்ன ஓட்டங்களும் இந்த முகப்புரையில் சொல்லிடுவாங்க. என்ன இந்த புத்தகத்தை சொல்ல வருது, இந்த ஹோல் புக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றத இந்த முகப்புரையில் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். That is basic இன்ஃபர்மேஷன்ன்றது இந்த நீங்கள் இடத்துல புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் தனியாக ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டுக்கலாம். நீங்கள் நம்மளுடைய இந்த முகப்பு உரை, நாட் இந்த நான் இந்தியன் கான்ஸ்டியூஷனை பற்றி பேசலை, ஒரு முகப்பு உரையை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்கேன். இந்த முகப்பு உரையை எங்கிருந்து கடனாக பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய கான்ஸ்டியூஷன்ல இருந்து அவர்களுடைய முகப்பு உரையின்படி நம்ம கடனாக பெற்றிருக்கிறோம் அப்படின்றத இந்த இடத்துல நினைவு வச்சுக்கிங்க. இப்படிலாம் இப்படி எழுதிக்கிங்க, அமெரிக்காவின் முகப்பு உரையை மாதிரியை கொண்டு நமது முகப்பு உரை தயாரிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியும் நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். யார் இந்த பிரியாம்பிளை உருவாக்குனது, who one created அப்படின்னும் போது பி என் ராவ் அவர்களால் இந்திய நிர்ணய சபை ஆலோசகர் என்பதன் அடிப்படையில் இந்த முகப்பு உரை உருவாக்கப்பட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலுடைய நிர்ணய சபையுடைய உறுப்பினராக இருக்காரு பி என் ராவ் அப்படின்கின்ற நபர். அவர்களால் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு உரை உருவாக்கப்பட்டது அப்படின்றத தெளிவாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த முகப்பு உரையானது பதிமூணு டிசம்பர், நல்லா நோட் பண்ணிக்கணும், பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திரு ஜவஹர்லால் நேரு அவர்களால் முன்மொழியப்பட்டது. இவர் தான் பார்த்தீங்கன்னா இதை முன்மொழிகிறாரு. உருவாக்குறது யாரு? பி என் ராவ்ன்றவர் உருவாக்குறாரு. எதன் அடிப்படையில்? அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனுடைய முகப்புரையின் அடிப்படையில் இந்த பிரியாம்பிள் உருவாக்கப்படுகிறது. பி என் ராவ் பார்த்தீங்கன்னா அதை உருவாக்குறாரு. திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த டேட்டில் அவர் பிரகடனப்படுத்துறாரு.
இந்த முகப்பு உரை எப்படி தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we the people of India அப்படின்ற மாதிரி தொடங்கும். அதாவது நாம் அனைவரும் இந்திய குடிமக்கள் அப்படின்ற மாதிரி தொடங்கும் இந்த முகப்பு உரை. இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ஒன் பை ஒன்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதை தவிர்த்து எதுவுமே இல்லாத மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு மேத்தமேட்டிக்ஸ் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி தான் இந்த பிரியாம்பிள். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க்கு மதிப்பெண் கம்மியாயிடும். இதில் நீங்கள் பேஜஸை ஸ்கோர் பண்ணுற மாதிரி எண்ணம் விடாதீங்க. அஞ்சு பேஜ் கவர் பண்ணணும், பத்து பேஜ் கவர், ரெண்டு பேஜாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கணுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. உங்களுக்கு முழு மதிப்பெண் வரும். சரி, பிரியாம்பிளுடைய ஹிஸ்ட்ரி நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நீட் அண்ட் க்ளீனாக எழுதிருவீங்க. அதில் முதல்ல வரது பார்த்தீங்கன்னா சாவரின் ஃபங்க்ஷன். ஒரு ஒரு நாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இறையாண்மை இருக்கும். அந்தந்த இறையாண்மை அவர்களுடைய போற்றப்படத்தக்க இறையாண்மையாக இருக்கும். நம்மளுடைய இறையாண்மை பார்த்தீங்கன்னா மிக மிக ஸ்ட்ராங்கான ஒரு கிளியரான ஒரு நீதி நேர்மையான ஒரு இறையாண்மை நம்மளுடைய இந்திய இறையாண்மை, சாவரின் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. இந்த சாவரின் ஃபங்க்ஷன் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஒரு முழு சுதந்திர நாடு, ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுது. தனித்து செயல்படும் அதிகாரம் கொண்டது. ஒரு பல நாடுகள் கொண்டது தான் இந்த உலகம் இல்லையா? இந்த உலகத்தில் இந்தியான்றது ஒரு பகுதி. இந்த பகுதியில் இருக்கிற இந்தியா என்கின்ற ஒரு நாடு சாவரின் ஃபங்க்ஷன் என்கின்ற அடிப்படையில் சுதந்திரமாகவும் தனித்து இயங்கக்கூடிய வகையிலும் இருக்கும் ஒரு நாடு அப்படின்ற மாதிரி இந்த இறையாண்மை சொல்லுது. இதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது சோசியலிஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவரையும் சமமாக பார்க்கும் எண்ணம். இதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. நீ பெரியவன் நான் பெரியவன், நீ உயர்ந்தவன் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு இடம் கிடையாது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் எந்த சட்டமாக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தழுவிதான் தயார் தயார் செய்வார்கள். அதன் அடிப்படையில் எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக பாதுகாத்து எழுதுவாங்க. எந்த சட்டமாக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மனதில் வைத்து கொண்டு தான் எழுதுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வயலேட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக. அதன் அடிப்படையில் சோசியாலிஸ்ட் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அந்தஸ்திலும் சரி, வாழ்க்கை தரத்திலும் சரி, வருமானத்திலும் சரி, மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அதை பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான எண்ணம். அதனால தான் தெளிவாக சொல்லிட்டாங்க, we the people of India, நாம் இன் நாம் அனைவரும் இந்திய குடிமக்கள் முதல் லைன்லேயே சொல்லிட்டாங்க. அதற்குண்டான அர்த்தத்தை தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். Then next secular அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய சார்பின்மை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா எந்தவித மதத்தையும் தழுவுங்கன்னு சொல்லலை, எந்தவித மதத்தையும் எதிர்த்துக்குங்கன்னு சொல்லலை, எதையுமே சொல்லலை. அவரவர்களின் விருப்பப்படி அவரவர்கள் தம்மு தங்களுடைய சமயத்தை பின்பற்றலாம், இதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாதுன்னு மிக தெளிவாக சொல்லிவிடுது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்.
இன்னும் நீட் அண்ட் கிளீனாக சொல்லணும்னா செக்யூலரை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த சமயத்தை ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். சமமாக நடத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான சாவரின் ஃபங்க்ஷன் தான் நம்ம இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கு அப்படின்றத நோட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்டிக் ரீபப்ளிக். அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. நம்ம எல்லாரும் சேர்ந்து we the people of இந்தியான்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இந்தியர்கள் அனைவரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்கள் தான் நமது தலைவர்களாக இருப்பாங்க. இதில் மன்னராட்சிகளோ இல்லை வேறு எதனா ம முடிசூடு மன்னராட்சிகளோ இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் நிர்வாகம் மற்றும் தலைவர்கள் தான் இருப்பாங்க. That means democratic republic அப்படின்றது அர்த்தம். இந்த லைன் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நேர்த்தியாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ள போது பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா justice, liberty and status, equality and fraternity அப்படின்ற கான்செப்ட். இதிலிருந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக உள்ள போகுது. ஆனால் கான்செப்ட் எல்லாம் மேலே இருக்கிற லைன்லேருந்து தான் வருது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் அப்படின்னா என்னன்னா சமுதாய நீதி, பொருளாதார நீதி மற்றும் அரசியல் நீதி சமமாக வழங்கக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டிருப்பது தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஸோ ஜஸ்டிஸ்ன்றது எல்லாருக்குமே சமமான ஒன்று தான், இதில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையவே கிடையாது அப்படின்றத மிக தெளிவாக இந்த இடத்துல சொல்லுது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா லிபர்ட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிந்திப்பதனாலையும் உங்களுடைய தனி சிந்தனைகள் நீங்கள் அதை வெளிப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்லுது இந்திய அரசியலமைப்பு சட்டம், உங்களுடைய சிந்தனை இந்திய இறையாண்மையை பாதிப்பதாக இருக்கக்கூடாது. That means இந்திய சுவா அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இந்த சாவரின் ஃபங்க்ஷன் சொல்லக்கூடிய இறையாண்மையை பாதிப்பதாக இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன வேணாலும் யோசிச்சிக்கிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. ஆனால் இந்தியாவை கலங்கப்படுத்துகிற மாதிரி எதுவும் யோசிக்காதீங்க அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்கு இந்த லிபர்ட்டியில். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வழிபாட்டில் சுதந்திரம், அதுக்கப்புறம் நம்பிக்கையில் சுதந்திரம். உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். கடவுள் மறுப்பு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, கடவுள் இருக்கிறார்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் அவரவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் வருவது. அந்த நம்பிக்கையில் எந்தவித தடையும் கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியாச்சு. ஸ்டேட்டஸ், ஸ்டேட்டஸ்னா தகுதி நிலைன்னு அர்த்தம் இல்லைங்களா? எந்த மாதிரி தகுதி நிலையில் இருந்தாலும், ஒருவர் ஏற்றமாக இருந்தாலும் ஒருவர் இரக்கமாக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு படி அவர்கள் இருவரும் சமமே அப்படின்ற மாதிரி மிக தெளிவாக சொல்றது தான் இந்த ஸ்டேட்டஸ். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி, சமத்துவத்தை அளிப்பது. என்ன சமத்துவத்தை?
சமத்துவம், சகோதரத்துவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈக்குவ ஈக்குவலாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. ஸோ இதை தான் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்கிறது தான் அந்த ஈக்குவாலிட்டி. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெட்டர்னிட்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி ஒருவரின் மாண்புக்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உடன் பிறப்புணர்வை குடிமக்களிடையே வளர்த்தல். இந்திய மக்கள் நாம் அனைவரும் சமம் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் இந்த இடத்துல கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்கிறாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி பருவத்தில் படிக்கும்போது சொல்லியிருப்போம், இந்தியர்கள் அனைவரும் ஒரு ஓத்து ஒன்று எடுப்போம் பார்த்தீங்களா, மண்டேனா ஒரு ஓத்து ஒன்று எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட் தான் இது. இந்தியா என் தாய்நாடு, இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தோர், என் தாய் திருநாட்டை உளமாற நேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஓத்து எடுப்போம். அந்த கான்செப்ட் இந்த ஃபெட்டர்னிட்டியில் வந்து சேர்ந்துடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த லைனுக்கு உண்டான கான்செப்ட். இந்த லைனை மொதல் வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இது ரெண்டாவது வீடியோன்றதுனால மொதல் வீடியோவில் இந்த லைனை முழுசாக பார்த்துட்டோம். ஸோ இந்த லைனை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு போயிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் லைட்டாக கம்பைல் பண்ணி ஒரு மேத்தமேட்டிக்ஸ் மாதிரி இந்த ஆன்சர்ஸ் இருக்கணுன்றது தெளிவாக சொல்லியாச்சு. அதை தவிர்த்து வேறு எந்த கதையுமே விடாதீங்க. கதை விட்டீங்கன்னா நீங்கள் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் கெட்டு போயிட்டீங்க. சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு சாதகம், அதாவது ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக வராது. இல்லைன்னா மதிப்பெண் ரொம்ப கம்மியாயிடும். தெளிவாக படிங்க, தெளிவாக கேஸ் ஸ்டடீஸை படிங்க. நெக்ஸ்ட் வீடியோ இந்த ரெண்டு கேஸ் ஸ்டடி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.